வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
விருது நாளை தேசிய விருது ஐயாவுக்கு வரணும். இந்த சேலத்துல விவசாயிகள் சார்பா வாழ்த்துறோம். நிச்சயமா வரணும். ஏன்னா விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய, நீங்க வாங்கின தமிழ்நாட்டில் வரக்கூடிய லட்சக்கணக்கான விவசாயிகள் வாங்குவதற்கு சமம். அது போன்ற வாழ்த்துக்களை விவசாயிகள் சார்பாக தெரிவிச்சுக்கிட்டு உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முடியும். அதிக விளைச்சல் கொடுக்கக்கூடிய இந்த நெல்லுக்கு அடுத்த காலத்துல, குறுவைக்கு முன்னாடி வரையிலுமான காலத்துல எந்த வகையான நிலத்திலையும் அதிகமான விளைச்சல் குறைந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய போர் வசதி உள்ளவங்க பண்றதுக்கு ஒரு 2-3 பயிர்களை உபயோகப்படுத்துங்க. முக்கியமா சணப்பு தக்கை பூண்டு இதை விளைவிங்க. அதோட காய்க்காக மடக்கி உழுகிறதுக்கு இல்ல, காய்க்காக. இன்னைக்கு அந்த காய் தமிழ்நாட்டுல இல்ல. அதோட விலை வந்து குறைந்தபட்சம் 80 ரூபாய், அதிகபட்சம் 130 ரூபாய். தமிழ்நாட்டுல இல்லைங்க, நம்மளே ஒரிசால தான் வாங்கியிருக்கோம். அந்த பொருள் இல்ல. அதனால அந்த நிலம் இடம் சும்மா கிடக்கும், நேரம் சும்மா கிடக்கும். இதை வளர்த்தீங்கன்னா நிலத்துக்கும் சத்து கிடைக்கும், குருவைக்கு முந்தின சத்து கிடைக்கும். உங்கள்கிட்ட ஒரு விதை இருக்கும், பசுந்தாள் உர விதை. இந்த விதைய நீங்க அடுத்தவங்களுக்கு விற்பனை பண்ணலாம். உங்களுடைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல சேர்த்து வச்சு மத்த பகுதியில இதே விலைக்கு 80 ரூபாய் விலைக்கு வித்தீங்கனாலே உங்களுக்கு 30 ரூபாய் லாபம் இருக்கு ஒரு கிலோ, ஒரு கிலோவுக்கு. செஞ்சு பாருங்க. மீன் அமிலம் மட்டும் இருந்தா போதும். 10 நாளைக்கு ஒரு முறை தரையில கொடுக்கலாம். தெளிச்சு 10 நாளைக்கு ஒரு முறை கொடுங்க, அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை. இதை மட்டும் செய்யுங்க. சணப்பு தக்கை பூண்டு ரெண்டாவது பயிர். இல்ல எனக்கு பிடிக்கல அப்படின்னா ரெண்டாவது பயிர் உளுந்து. அந்த உளுந்துல ரொம்ப முக்கியமானது களிமண் நிலமா இருந்தா கோட்டா 3, கோட்டா 3. யாருக்கும் ஞாபகம் இல்லைன்னா அப்புறமேட்டுக்கு வாட்ஸ்அப்ல கேளுங்க. இங்க உங்க பகுதியில பாபநாசத்துல ஒருத்தர் வச்சிருக்காரு, அதை வாங்கிக்கோங்க. களிமண் நிலத்துல 1000 கிலோ வரலும் கிடைக்குது. அதுக்கு அடுத்த குறைந்த விளைச்சல் LBG 904, LBG 932, 600 kilo கிடைக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம ஊர் ரகம் வம்பன் 11, 350 கிலோ கிடைக்கும். உளுந்து நல்ல விலை கிடைக்குங்க. எதிர்காலம் அதை நம்பினது. எல்லா உணவுப் பொருள்களோட அடிப்படை உளுந்து. அதனால அதுல அதை நம்புங்க, அது கைவிடாது உளுந்து. ரெண்டாவது பயிர் பச்சை பயிர், மூணாவது தட்டை பயிர், நாலாவது துவரை, அஞ்சாவது அவரை. இது எல்லாமே உங்க பகுதியில வரும்.
செஞ்சு பாருங்க. நிலத்தை சும்மா போடாம செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்யும். எங்கெல்லாம் அந்த நேரத்துல ஜனவரிக்கு அப்புறம் அறுவடைக்கு அப்புறம் மண்ணு என்னால சரி பண்ண முடியும், கொஞ்சம் தண்ணி கிடைக்கும், ஆபத்துக்கு தண்ணி கொடுத்துக்குவேன் அப்படிங்கிற அமைப்பு இருக்கவங்க தயவு செய்து கடலை போடுங்க. எண்ணெய் வித்து பயிர்கள்ல கடலை, கொள்ளு, இது ரெண்டு மட்டும் போடுங்க. இந்த சூரியகாந்தியை போட சொல்லுவாங்க, தயவுசெய்து போடாதீங்க. அது மண்ணுல இருக்க சத்தெல்லாம் உறிஞ்சுது, அது ரொம்ப உறிஞ்சுது, எல்லாம் உறிஞ்சும், அது ரொம்ப உறிஞ்சுது, அது வேண்டாம். இந்த ரெண்டு மட்டும் பண்ணுங்க, நிச்சயமான விலை இருக்கு. இது ரெண்டு. அடுத்து மூணாவது மலர் சாகுபடி. யாரெல்லாம் மேட்டுப்பகுதியில இருக்கீங்களோ, வாய்ப்பு இருக்கவங்களாம் கொஞ்சம் இடத்துல கூட எது முடியுமோ அந்த மலர் சாகுபடியை பண்ணுங்க. செம்மண் சார்ந்த மண் உள்ளவங்க மூக்குத்தி ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்குத்தி ரோஜா, சாதாரண ரோஜா. மழை பெஞ்சா தண்ணி நிக்காதுன்னா சம்மங்கி, கனகாம்பரம், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ. எடுத்த உடனே நான் எங்க ஊருக்கு வராதுங்க அப்படின்னு சொல்றதை விட முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, வாய்ப்பு இருந்தா வாழை போடுங்க. கொஞ்சம் களித்தன்மையும் வண்டல் தன்மையும் இருந்ததுன்னா பாக்கு போட முடியுமான்னு பாருங்க. பாக்குக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குங்க. எதிர்காலத்துல பாக்கு பண்ணலாமா யோசிச்சு பாருங்க. தினசரி விற்பனை முடிச்சிடறேன். எங்க வந்து தினசரி மார்க்கெட்ல விற்பனைக்கு பண்ணக்கூடிய இரண்டு முக்கியமான உணவுப் பொருள்கள், ஒண்ணு வந்து கொய்யா, இன்னொன்னு வந்து வெள்ளரி. எதெல்லாம் ரோட்ல விற்கிறாங்களோ அதெல்லாம் உற்பத்தி பண்ண முடியுமான்னு பாருங்க. தண்ணி தேங்காத இடத்துல போட முடியுமா? அதுல உங்களுக்கு என்ன விதமான சத்துக்கள் கொடுத்து இயற்கையில சத்துக்கள் கொடுத்து வளர்க்க முடியும் சொல்லித்தரோம். ஆனா ட்ரை பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நம்ம எங்க பகுதியிலையும் சேர்த்து ரொம்ப அலட்சியமா நினைக்கிற ஒரு ரெண்டு பயிர் இருக்குங்க. ஒண்ணு வெள்ளைச்சோளம், இருங்கு சோளம், கம்பு. எதிர்காலத்துல அவ்வளோ தேவை இருக்கக்கூடிய மூன்று பயிர்கள்ங்க. யாரெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நிலத்துல இந்த பயிர்களை பண்ணுங்க. அதுலயும் உயர் விளைச்சல் ரகம் இருக்கு. கிடைக்குதேன்னு பக்கத்துல கடையில கிடைக்குதுன்னு வாங்கி போடக்கூடாது. வெள்ளைச்சோளம் போட்டோம்னா கோ 32 ஒரு ரகம் நம்மகிட்ட கிடைக்கிற ரகம், அதுக்காக சொல்றேன். ஒரு ஏக்கர்ல குறைந்தபட்சம் 1000ல இருந்து 1200 கிலோ வெள்ளை மணியும் 5 டன்னு 5000 கிலோ தட்டையும் கொடுக்கக்கூடிய வெள்ளைச்சோளம்.
900 கிலோ கிடைக்கக்கூடிய இரும்பு சோளம் ரகங்கள் இருக்கு, தேடி கண்டுபிடிச்சு வாங்கி போடுங்க. அதை விட முக்கியமானது ஆமணக்கு. யாரெல்லாம் முடியுமோ தயவுசெய்து என் நிலம் வந்து சும்மா கிடக்கு, ஆமணக்கு போடுங்க. நாம் அது வந்து அதிகமான லாபம்ங்க, அதிகமான லாபம். ஒரு ஏக்கருக்கு 1000 கிலோ அது கிடைக்குதுங்க. ஒரு சில அதோட முக்கியத்துவம் சொல்றேங்க. ஆமணக்கு வெடிக்கும்னு நம்ம நினைப்போம். ஒரு சில ரகம் இருக்குங்க. YRCH1, அதோட விதை கூட நான் கிடைக்கிற யாரு கேட்டீங்கன்னா நம்பர் தரேன். நீங்க புடுங்கினாதான் வெடிக்கும், அதுவா வெடிக்காது. ஒரு சில விதையெல்லாம் வெடிச்சு வெடிச்சு வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா, அது வெடிக்காது. அதனால தயவுசெய்து ஆமணக்கையும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஒரு நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நம்மாழ்வார் ஐயா முதல் கொண்டு நிறைய பேர் வந்து மூலிகை பூச்சி விரட்டி சொன்னாங்க. அதுல சொன்ன பெரும்பாலான தாவரங்கள் உங்க டெல்டால கிடைக்காது, அல்லது கிடைக்கிற நேரத்துல உங்களுக்கு அந்த தேவை இருக்காது. அப்ப நான் என்னென்ன பயிர்கள் உபயோகப்படுத்தலாம்? இந்த ரோட்ல நீங்க வீட்டுக்கு போறப்ப பாருங்க, ஆமணக்கு இலை இருக்கும், நூனா அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சநெத்தியோட இலை இருக்கும், சீதா இலை இருக்கு, பப்பாளி இலை இருக்கு. நான் சொல்றதெல்லாம் இந்த களை செடிகளா இங்க முளைச்சிருக்குங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது, எதெல்லாம் பச்சையா இருக்கோ, பெரிய பெரிய இலையோட பச்சையா இருக்கோ அதை எடுத்துக்கங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இந்த ஆடா தொடான்னு ஒரு இலை இருக்குங்க. தயவு செய்து எந்த பகுதியில எனக்கு நெல்லு போட்டா சாயுது, ஏன்னா ஏன் டிபிஎஸ் 5 டிபிஎஸ் 5 நீங்க எல்லாம் போறீங்கன்னு நான் கேட்டேன்னா, விளைச்சல் கிடைக்குதுங்கிறத விட முக்கியமா என்ன சொல்றீங்கன்னா சாயாதுங்கிறீங்க. எந்த பயிரும் சாயாம வளர்க்கணும்னா, அதோட முதுகு தண்டு நேரா நிக்கணும்னா சிலிக்கா அப்படிங்கிற சத்து முக்கியம், கால்சியம் முக்கியம். அது எனக்கு காசு போட்டு வாங்காம எளிமையா நான் கொடுக்கணும்னா என்ன கொடுக்கணும்? அந்த ஆடாதொடைன்னு இலை இருக்கு. ஒண்ணு வேளாண்மை துறை மூலமா கொடுக்குறாங்க. அந்த இலையை வாங்கி உங்களுடைய எந்த ஒரு கரைசலோடையும் கலந்து நிலத்துல ஊத்தி விடுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை ஊத்தி விடுங்க. எந்த பயிரும் சாயாது, எந்த பயிரும் சாயாது. நம்பி செய்யுங்க. சாஞ்சு அப்படி நான் ஊத்தியும் சாஞ்சிச்சுன்னா என்னை கேளுங்க, சரியா? அடுத்து முக்கியமானது ஆடாதொடை ஒண்ணு. யாருக்கெல்லாம் ஆரம்ப காலத்துல இந்த பாசான் படருதோ, அந்த பாசான் படுறதுக்கு ரொம்ப முக்கியமான காலம் அது ஒரு வெயில் காலமா இருக்கிறதுனால படருது. நம்ம அசோலா வளர்க்குறப்ப சொல்லுவாங்கல்ல, இந்த அவசர தண்ணி வைங்க, இதை மட்டும் ராக் பாஸ்பேட் கலந்து விடுங்க, அசோலா நல்லா வளரும் அப்படிம்பாங்கல்ல, அதுதான் இப்ப இருக்கும். உயரம் கம்மியா இருக்கும், மண்ணுல மணிச்சத்து கூட இருக்கும், நீங்க போர் தண்ணியும் கொடுத்துருப்பீங்க, அதனால பாசம் வரும். அதை எதிர்த்து செய்யணும்னா நம்மளுடைய ஜீவாமிர்தம் கொடுங்க, நம்ம தலைச்சத்தை அதிகப்படுத்துங்க, அது குறைஞ்சிரும். இந்த பகுதியில நுண்ணூட்ட சத்து கம்மிங்க, நுண்ணூட்ட சத்து கொடுத்தீங்கன்னா சரியா வரும். இதுதான் என்னுடைய சுருக்கமான செய்தி. மற்றபடி உங்களுக்கு ஒவ்வொரு பயிர் குறித்த ஏதாவது குறிப்பிட்டு என்னுடைய நிலம் இந்த இடத்துல இந்த இடத்துல இங்க இருக்கு, எனக்கு இது செய்யணும் அப்படின்னு சொன்னா சொல்லுங்க, உங்களுக்கு வேணுங்கிற ஆலோசனைகள் சொல்றேன். தாழ்வான பகுதியில களி பகுதியில நான் நெல்லு தான் போட முடியும்னா போடுங்க, நான் அதை பத்தி ஒண்ணும் சொல்ல. நெல்லு போடுற படுகையை தவிர இருக்கக்கூடிய மேட்ல நம்ம காட்டை சும்மா போடாம ஏதாவது ஒரு பயிரை மானாவாரியாவோ குறைந்த தண்ணீர்லயோ வளர்க்க முடியும்னா கேளுங்க, நான் சொல்றேன். நேரம் இல்லாதனால நான் கொஞ்சம் முடிக்கிறேங்க. இதை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாணவிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க செஞ்ச முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி. எந்த ஒரு செயலையும் தொடங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஜெயிக்கிறதுங்கிறது என்னன்னா தொடர்ந்து செய்யறது, தொடர்ந்து செய்யறது. நீங்க இல்லைனால் நீங்க செய்யணும், நீங்க இல்லைனால் நீங்க செய்யணும், செய்யணும். நீங்க செய்யறது உணவு எல்லாருக்கும் தேவை. அது எதிர்காலத்துல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப வேணும். அதற்கான மூலப்பொருள்கள் எங்க கிடைக்குது பாருங்க. டெல்டாவை தேடி வந்தது சந்தோஷம். இவங்கள்ட்டையும் கேட்கணும். உட்காருமா, ஐயோ பிளீஸ் உட்காரு. டெல்டால வாங்குங்க, நல்லது. இருந்தாலும் திட்டமிட்டு காலத்தை பொறுத்து ராகி எங்க போடலாம், இது மத்த சிறுதானியங்கள் எங்க போடலாம், நீங்களே சொல்லி அவங்கள போட வச்சு அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அவங்கள்ட்ட வாங்குறது பெருசு இல்ல, அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறது. இன்னும் சொல்ல போனா பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்குறது, அதற்கான கட்டமைப்ப. அது எப்ப வரும்? நீங்க அந்த பொருளை வித்தீங்கன்னா வரும். அப்ப அந்த விற்பனையை நீங்க வந்து முடிவு பண்ணணும், எங்க விற்க போறோம். நீங்க மாசா கூட வித்துருங்க, நீங்க பாக்கெட் போட்டு நீங்க விற்கிறத விட மாசா வித்துருங்க. இப்ப கொடுத்தீங்களா நாட்டு சர்க்கரை, இந்த நாட்டு சர்க்கரை 25 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல அது அடியில இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை அப்படின்னா அதோட மேல் லேயர்ல இருக்கக்கூடிய ஒன்னொன்னு உணவுக்கானது மேல இருக்கும், ஃபுட் கிரேட். கடைசியில இருக்கிறது 25 ரூபா. எல்லாருக்கும் எல்லாம் தேவை. யார் யாருக்கு எதை வேணுமோ அதை வாங்கி விற்பனை. ஏன்னா உங்களுக்கு இந்த விற்பனைக்கான கூறு வந்திருக்குங்கிறப்ப அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும். உள்ள இறங்கி பார்த்து எல்லா மக்களுக்கும், மலையில இருக்கவங்க, கொடைக்கானல், இங்க கடலோரத்துல, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, இன்னும் நீங்க தொடாத இடம் வந்து புதுக்கோட்டை. அது ஒரு தங்க சுரங்கம் மாதிரி. அங்க யாருமே போக மாட்டோம், நம்ம யாரும் போக போட்டதில்ல. ஆனா அது ஒரு அவ்வளவு முக்கியமான இடம் அவங்களுக்கு. அதே மாதிரி ராமநாதபுரம், சிவகங்கை, பார்த்து பார்த்து பண்ணுங்க, யோசிச்சு பண்ணுங்க. சின்னதா இருந்தாலும் வெற்றிய அவங்களுக்கு காசை கொடுத்து பொருள் வாங்கினோம்னா அது உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு மோட்டிவேஷன் கொடுங்க. உங்க இப்ப திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா FPO இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி இவங்கள்ட்ட மொத்தமா இருக்கு வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இந்த சோழ நாடு பத்தி தெரியாம இருக்கலாம். அவங்கள்ட்ட இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, இதான் அவங்க நம்பரு, இவங்கள்ட்ட பேசுங்க, இவங்கள்ட்ட இந்த பொருள் இருக்கு வாங்குங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் முக்கியம். கம்யூனிகேஷன் தான் முக்கியம். நேர்ல போய் சொல்ல வேணாம், வாட்ஸ்அப் சரிங்களா? லிஸ்ட் கேட்டீங்கன்னா சென்னையில இருந்து அந்த டிடி மார்க்கெட்டிங் தருவாங்க. அதை வாங்கி ஒவ்வொருத்தருக்கா இப்படி நாங்க மீட்டிங் போனோம், இந்தந்த பொருள்கள் வச்சிருக்காங்க, இதெல்லாம் விற்பனை பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு ஸ்பெஷலா என்னுடைய நன்றிகள். என்னுடைய ஐயோ இல்லைங்க, என்னுடைய நம்பர் நான் சொல்றேனுங்க, முடிஞ்சவங்க நோட் பண்ணிக்கோங்க. என்னோட பேர் வந்து பிரிட்டோராஜ். என்னோட தொலைபேசி எண் வந்து 99 444 50 552, 99 444 50 552. அந்த டெலிகிராம்ல ஒரு குரூப் வச்சிருக்கோங்க. அதுல சேரணும் அப்படின்னு சொன்னா பிளே ஸ்டோர் போயிட்டு டெலிகிராம் அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணலாம். ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு அதுல எனக்கு ஒரு மெசேஜ், இந்த டெலிகிராம்ல ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இணைக்கவும் போட்டா நான் இணைச்சுக்கிறேன். அல்லது நீர் மேலாண்மையும் பண்ணை மேம்பாடும், அதான் குழு. நீங்க அந்த குழுல வந்தீங்கன்னா உள்ள வந்துடலாம். தினசரி தமிழ்நாட்டுல அல்லது பிற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பேசுறாங்கிறத நீங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு விற்பனை வாய்ப்பு கிடைக்கும். சனி ஞாயிறுல விற்பனைக்கு வழி இருக்கு. அதுல விற்பனை பண்ணி நம்மளுடைய பொருள்களை மத்தவங்களுக்கும் கொடுத்துக்கலாம். எல்லாருக்கும் தேவை இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. சரிங்களா? கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். இயற்கை விவசாயம்ங்கிறது ஒரு வாழ்வியல் முறையா இருந்தாலும் அது ஒரு வெற்றிக்கான சூத்திரம், நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான சூத்திரம். கெமிக்கலே பண்ணாலும் கொஞ்சம் சேர்த்து இயற்கையும் பண்ணுங்க. மண்ணு நல்லா இருக்கும். மண்ணு நல்லா இருந்தா எதிர்காலத்துல நம்ம எல்லாருமே நம்ம நல்லா இருக்க முடியும். இயற்கையை நம்புங்க, அது நம்மளை நிச்சயம் கைவிடாது. இவ்வளவு நேரம் நான் பேசினதை பொறுமையா கேட்டவங்க அனைவருக்கும் இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து நன்றிகள்.